yogibabu எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி yogibabu மீது குற்றம் சுமத்தியவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு பார்க்கணும்ல. காரணம் என்னன்னா, அவருடைய வளர்ச்சி பல பேருக்கு கண்ணை உறுத்துது. ஒரு நாளைக்கு 25 லட்சம் என்ன, அவர் எத்தனை லட்சம் வாங்குறதுக்கு அவர் தகுதி இருக்குங்க. உங்களுக்கு எங்க வலிக்குது? ஏன்னா அஜித்தை அவர்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு பிடிச்ச ஒரே நடிகர் விஜய். விஜய்க்கு சொம்பு தூக்குவாங்க, விஜய்க்கு ஜால்ரா அடிக்கிற கூட்டம் ஊருக்கே தெரியும். நான் புதுசா சொல்ல போறது இல்லை. எத்தனையோ பேரை கட்டி பிடிச்சிருக்கதை நானே பார்த்துருக்கேன். ajith அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
yogibabu குறித்த ஒரு சர்ச்சை ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. yogibabu ஷூட்டிங் ஸ்பாட்ல இயக்குநர்களையோ இல்லை சக நடிகர்களையோ வந்து தரக்குறைவாக நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மேலே வைக்கிறாங்க. yogibabu எப்படிப்பட்டவர்? அந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கா?
இல்லை, yogibabu எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி yogibabu மீது குற்றம் சுமத்தியவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு பார்க்கணும்ல. இப்போ எடுத்தோம் கவுத்தோன்னு யாரையும் நம்ம பேசிட முடியாது. yogibabu படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக தமிழ் சினிமாவில் இருக்கார். அவர் இல்லாத படங்களே கிடையாது. நிறைய விஷயங்கள் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கார். ஆன்மீகத்தில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கார். முருக பக்தர். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பார்க்குற ஆடியன்ஸுக்கும் தெரியும். காரணம் என்னன்னா, அவருடைய வளர்ச்சி பல பேருக்கு கண்ணை உறுத்துது. அது இயல்பு தான். ஏன்னா யார் வளர்ந்தாலும் வளர்ச்சி வந்து கண்ணை உறுத்த தான் செய்யும். ஐயோ நம்மளோட இவங்க வேற இடத்துக்கு போயிட்டாங்களேன்னு ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடு. அவரை காலி பண்ணுறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் தேடுவாங்க. இப்போ வந்திருக்கிற புகாரும் குற்றச்சாட்டும் பார்த்தீங்களா, அதில் உண்மை இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு உண்மை இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா சொன்ன எதுவுமே நம்பர் மாதிரியே இல்லை. ஏதோ மிகைப்படுத்தி பேசுறதுக்கு நம்ம அசிங்கப்பட்டுட்டோம்னு தெரிஞ்ச பிறகு அடுத்தவங்க மேலே சேற்றை வாரி இறைப்பாங்கல்ல, என் மேலே பட்டுருச்சு சேரு, அப்போ நான் மட்டுமா சேரோடு இருக்கணும், நீயும் சேரோடு இரு அப்படின்னு சொல்லி சேத்தை வாரி இறைக்கிறது ஒரு கை கூட்டம். அந்த கூட்டத்தினுடைய பிரதான கூட்டம் தான் இப்போ நீங்கள் இந்த சேற்றை வாரி இறைச்சிருக்கு.
இப்போ ஒரு நாளைக்கு 20-25 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு.
நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஒரு படத்தை கமிட் பண்ணிட்டு ஒரு 2 நாள் ஷெட்யூல் இருக்கும், அதை பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அவரை ரீச் பண்ண முடியாது, அதை வந்து காது கொடுத்து கேட்கறது இல்லை அப்படிங்கிற விமர்சனம்லாம் இருக்கு.
யார் அந்த புகாரை வச்சது? எந்த தயாரிப்பு நிறுவனம் வச்சாங்க? இல்லை எந்த இயக்குனர் வச்சாங்க? இப்போ நீங்கள் குற்றம் நம்ம கூட தான் நிறைய பேசுகிறோம் சார். இப்போ நாம் ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அதுக்கு ஆதாரத்தோடு தான் சொல்லணும். பொத்தாம் பொதுவாக எல்லாரும் பற்றி தான் சொல்லிடலாம். அவர் இன்னைக்கு பீக்கில் இருக்கார் சார். இன்னொன்று ஒன்று சொல்லட்டுங்களா, அவருடைய வீடு கிரகப்பிரவேசத்துக்கு அவர் வரல. கனவு இல்லம்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க பெரியவங்க பழமொழி. ஒரு வீடு கட்டுறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். அப்படி கனவு இல்லமா வீடு பார்த்து பார்த்து கட்டின ஒரு விஷயத்த அவர் அந்த கிரகப்பிரவேசத்துக்கே வரல. என்ன அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது, அண்ணா இல்லைண்ணே பயங்கர ஷூட்டிங்னே, டேட்டே கொடுக்க முடியலண்ணே அவங்களுக்கு, நான் ராத்திரி பகலாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். கிரகப்பிரவேசம்னா எல்லாரும் அந்த டேட்டில் வந்துட்டாங்க, குடும்பத்தார் வந்தாங்க, சொந்தக்காரங்க வந்தாங்க, நான் எப்போ வேணாலும் திரும்பி போய் நான் அது வந்து பார்த்துக்க போகிறேன், நான் தானே அதில் இருக்க போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாதாரணமாக கடந்து போயிட்டார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, படத்துக்கு கமிட் பண்ணி காசு கொடுத்துட்டா அவர் வந்து சாதாரணமாக நீங்கள் ஈஸியாக ரீச் ஆகிற ஆள் தான். பல படங்களுக்கு காசே கம்மி பண்ணிட்டு நடிக்கிற ஆள் அவர். எனக்கு தெரியும் பர்சனலாகவே. பல சம்பளத்தை விட்டுருக்கார் பல பேருக்கு. அப்போ அவங்கெல்லாம் சொல்லணும் இல்லை, yogibabu வந்து மோசமான ஆள், தப்பான ஆள்.
சார், இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில நீங்க என்ன பண்ணாலும் வெளிச்சத்துக்கு வந்துருங்க. என்ன சொன்னாலும் நீங்க வந்து ஒரு தவறான நபராக இருந்தீங்கன்னா நீங்க தவறான நபர் ஏதோ ஒரு விதத்துல வெளிப்பட்டுரும். யோகி பாபு இவ்வளோ பிஸியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எல்லா படங்களுக்கும் அவர் வந்து அவர் அதனாலதான் அவர் சம்பளம் வாங்க. ஒரு நாளைக்கு 25 லட்சம் என்ன, அவர் எத்தனை லட்சம் வாங்குறதுக்கு அவர் தகுதி இருக்குங்க. உங்களுக்கு எங்க வலிக்குது? அவர் எத்தனை லட்சம் வாங்கிட்டு போட்டோமே, யார் வேணான்னு சொல்றா?
அதுவும் பிளாக்ல வாங்குறாரு கொஞ்சம் அப்படின்னு.
சரி, இப்ப நீ என்ன பெருசா, நீ யோகியமா இருக்கியா? சொல்ற குற்றச்சாட்டு சொல்றவங்கள யோகியமா இருக்காங்களா? இப்ப என்ன தெரியுமா சார், நீ வந்து நான் என்னை அசிங்கப்படுத்துறல்ல, உன்னை பாரு எந்தெந்த விதத்தெல்லாம் உனக்கு நான் தொல்லை கொடுக்குறேன் அசிங்கப்படுத்துறேன்றது தான் இதனுடைய நோக்கம். நீ பிளாக்ல வாங்குறாருன்னா இப்ப என்ன ஐடிக்கு போட்டு கொடுக்குறீங்களா இன்கம் டேக்ஸுக்கு? சரி, எல்லாருக்கும் பின்னாலையும் மிகப்பெரிய அழுக்கு இருக்கு, மிகப்பெரிய மோசமான குணநலங்கள் இருக்கு சார். எல்லாருக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது. இவங்க முதல்ல தன்னை பார்த்துக்கிறதே கிடையாதுங்க. எல்லாருமேலையும் பொத்தம் பொதுவாக அள்ளி வீசுறது. கேட்டால் சினிமாவே இவங்க தான் நினைக்கிறது. பட் அந்த மனநிலை வந்து ரொம்ப தப்பு, ஆபத்தான மனநிலை. சினிமாக்காரன் பல பேருக்கு அது தெரியும். பெரும்பாலானவர்கள் அவங்க கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கிறதே இல்லையே. என்ன காரணம்னா தப்பான நபர்களும் தெரிஞ்சிருச்சு, எதுக்கு அவங்க கிட்ட பேசணும்? அதனால அது பேச்சை கடந்து போயிடுறாங்க. யாரும் சீரியஸா உள்ள வர்றதே இல்லை. யோகி பாபு அவர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அவர் பதில் வந்து அப்படியே பக்கம் பக்கமாலாம் பேசிலாம் சொல்லலை. ஒரு போட்டோ போட்டார், வேலை முடிஞ்சு போச்சு.
இல்லை, அதுவும் ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. இப்போ ajith வந்து பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவரை வந்து யோகி பாபு பக்கத்தில் போய் அணுகும் போது கையை பிடிக்காத, don't touch மீன்னு அவர் சொல்லிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு. இது ரெண்டு பேர் மேலேயும் வைக்கிற ஒரு விஷயம் இல்லை.
இது வந்து யார் இந்த உண்மையை அங்கேருந்து சொன்னது? கேட்டால் யோகி பாபு தான் எங்ககிட்ட சொன்னார்னு சொன்னதா ஒரு தகவல் பரவுது. நான் பார்க்கறதில்ல பெரும்பாலும், ஏன்னா பூரா பொய் தான் இருக்கும். 100% 99% பொய் பேசுவாங்க. அவங்க பரபரப்புக்காக ஏதோ பேசிட்டு போவாங்க. அதனால நான் அதுக்குள்ளே போகிறதும் இல்லை, நான் பார்க்கறதும் இல்லை சார் நான். ஆனால் இந்த சர்ச்சை பெருசாகி சின்ன சின்ன கட்டிங்காக நிறைய விஷயங்கள் வெளியில் வந்த பிறகு இப்போ நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் கேட்கும்போது இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அந்த வகையில் அவங்க சொல்ல விஷயத்தில் ajith குறித்து அவங்க பேசுகிற எல்லாம் பொய். ஏன்னா அஜித்தை அவர்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு பிடிச்ச ஒரே நடிகர் விஜய். விஜய்க்கு சொம்பு தூக்குவாங்க, விஜய்க்கு ஜால்ரா அடிக்கிற கூட்டம் ஊருக்கே தெரியும். நான் புதுசாக சொல்ல போறது இல்லை. அப்ப ரைவலா இருக்கிற ஆட்கள் யாரு? ajith ஃபேனை தூண்டி விட்டா யோகி பாபு அவங்க காலி பண்ணுவாங்க. யோகி பாபு மீது பெரிய ஒரு வன்முறை தாக்குதல் இணையத்துல நடக்கும். அடிக்கடி ஒரு வார்த்தையை பேசுவார், இணைய கூலி இணைய கூலின்னு. இவர் யார்கிட்ட கூலி வாங்கிட்டு மாரடிக்கிறாருன்னு தான் நமக்கு தெரியல. நான் என்ன கேட்க வரேன்னா, உங்களுக்கு திறமை இருந்தா அந்த திறமையில அடுத்த கட்டத்துல நகருங்க. அடுத்தவனுக்கு சண்டையை மூட்டி விட்டு அதுல என்ன குளிர்காயிருது? அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? அப்புறம் எப்படி நீங்க ஒருத்தர் ஒருத்தரை சந்திப்பீங்க மேல மேல? ஏன்னா பெரிய அப்படியே நீங்க வந்து பல லட்சம் ஃபாலோயர் வச்சிட்டீங்கன்னா பெரிய லெவலுக்கு மேல போயிட்டீங்கன்னு அர்த்தமா? இந்த சினிமா ஜாம்பவான்களையும் பார்த்துருக்கு, இந்த மாதிரி ஆணவத்தில் ஆடினவங்களையும் காணா பண்ணியிருக்கு. அதனால அவங்க வேலை என்னமோ அந்த வேலையை பார்க்கணும் சார். அடுத்தவங்களை போட்டு இப்ப இதுல நோக்கம் என்ன? யோகி பாபு அவர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அவர் ஒற்றை வரியில பதில் சொல்லிட்டாரு. ஒரு புகைப்படத்தை போட்டுட்டாருன்னு உடனே மேலும் பிரச்சனையா இருக்குன்னா நாம பேசுறதை விட வேறொரு டீமை களமிறக்கிட்டா ஈஸியா அவங்க வேலை முடிஞ்சிடும். ஏன்னா இனி இணையத்துல விஜய் பத்தி சொன்னா ajith ரசிகர்கள் கொந்தளிப்பாங்க, ajith பத்தி சொன்னா விஜய் ரசிகர்கள் கொந்தளிப்பாங்கன்னு ஒரு போக்கு இருக்கு. ஆக்சுவலா விஜய்க்கும் அஜித்துக்கும் நல்ல நட்பு இருக்கு. இதை பிரிச்சு விடுறது இந்த மாதிரி கும்பல்கள் தான். அங்க உள்ள ரசிகர்களை தூண்டி விட்டு அதுல ஒரு பெரிய குளிர் காயிருது. இப்ப இதுல என்ன நடந்திருக்கு, என்னை தொடாத அப்படின்னு சொன்னார். எத்தனையோ பேரை கட்டி பிடிச்சிருக்கத நானே பார்த்திருக்கேன். ajith அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ajith மேலேயே இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அஜித்தை சும்மாவே இல்லாம எதையாவது நீங்க எடுத்து பாருங்க, அவங்களுடைய கடந்த கால எல்லா வீடியோக்கள்லையும் பாருங்க, விஜயை தான் தப்பா பேச மாட்டாங்க, அழகா தெளிவா பேசுறது அஜித்தை தான். என்ன பண்ணாலும் ajith மேல ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஏதோ இவங்களுக்கு ஏதோ அவர் வந்து ஏதோ நான் வந்து ஏதோ வாங்கின கடனை திருப்பி கொடுக்காத விட்ட மாதிரியும், இவங்க சொத்தெல்லாம் ajith புடுங்கிட்டு போயிட்ட மாதிரியும் வருஷ கட்டி வெளுப்பாங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வெளுப்பாங்க. இந்த கும்பலோட டார்கெட்டே என்னன்னா, சுயம்புவாக யார் வளர்ந்தாலும் அவங்கள வெளுக்கிறது இவங்க வேலை. ஆனா இதை இணையத்துல இருக்கிற எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் புரியாமலாம் கிடையாது. அதனாலதான் ரொம்ப அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு போயிட்டார் யோகி பாபு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் உழைக்கிறாரு, அவர் சம்பளம் வாங்குறாரு, அவர் வேலை செய்யறாரு. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக யோகி பாபுவால் நான் பாதிக்கப்பட்டேன்னு புகார் சொன்னா இன்னார் புகார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்ற துப்பு இருக்கா உங்களுக்கு?
இல்லை, ஆனால் இண்டஸ்ட்ரியில் அப்படி சொல்ல முடியாது இல்லை சார்.
தைரியம் இருக்கா?
படம் பண்ணிட்டு இருக்காங்க, அவரை வச்சு பண்ணிட்டு ஒரு 2 கால் ஷீட் வந்து முடிச்சா படம் ரிலீஸ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அது வெளிப்படையாக சொன்னால் சிக்கல் வரும்ல அவங்களுக்கும்.
இதை வந்து நம்ப முடியாது சார். இது எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். நானும் தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும் சார். பிரச்சனைகளை எப்படி அணுகணுமோ அப்படிதான் அணுகணும். அதுக்காக யோகி பாபு நடிக்கிற எல்லா படங்களையும் சிக்கல் நிற்குது. அப்படியே படங்கள் எத்தனை படம் அப்படி கடப்பில் இருக்கு? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோகி பாபு வந்து ஒரே ஒரு நாள் நடிச்சிருப்பாருங்க, ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு. அப்போ அவர் ஏதோ ஒரு 5000 ரூபா சம்பளம் வாங்கி நடிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி ஒரு காலகட்டத்தில் வளர்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் பெரிய சம்பளம் இருக்காது இல்லையா? அந்த படம் ரொம்ப நாள் கிடப்பில் இருந்திருக்கும். இப்போ யோகி பாபு பீக்கில் வந்துட்டாரு. இப்போ அந்த மாதிரி படங்கள் தூசி தட்டி நாம வேற ஏதாவது பண்ணி இன்னும் உல்டா பண்ணி யோகி பாபு நடித்த போர்ஷன்ஸை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக பெருசாக பண்ணி யோகி பாபு படம்னு சொன்னோம்னா பிஸ்னஸ் ஆகிடும்னு நினைப்பாங்க. இது வந்து வியாபார யுக்தி, அதில் யாரையும் குறைலாம் சொல்ல முடியாது நம்ம. அப்படி பல படங்கள் வரும்போது இவருடைய நாலேஜுக்கு வந்து பல பேருக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டு, ஏப்பா என்னப்பா நான் அன்றைக்கி ஏதோ நடித்தேன், என்னப்பா என் படம்னு போடுறீங்க, நானும் நடிச்சிருக்கேன்னு போடு, என் படம்னு போடாதீங்க, ஏன்னா வர ஆடியன்ஸ் ஏமாந்துருவாங்க அப்படின்னு எத்தனையோ படத்துக்கு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் வந்து என்னவா நினைக்கிறீங்க, எப்படி வந்து கொண்டு போறீங்கன்றதை வச்சு தான் சார் ஒரு விஷயம். காமாலைக்காரனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளாக தெரியுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டோம்னா அது உண்மைன்னு ஆயிடாது. அதெல்லாம் முன்னாடி ஒன்றா மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிசு கிசு நம்பிக்கிட்டு இருந்த ஆட்கள்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் ரொம்ப பயங்கர அட்வான்ஸ் ஆயிட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு போய் டக்குன்னு கண்டுபிடிச்சிடறான். இல்லை சம்மந்தப்பட்ட ஆளே டேக் பண்ணிடுறான். எப்பா உன்னை பற்றி இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு, நீ இதை கவனிச்சியா இல்லையான்னு அவனுக்கே டேக் பண்ணுறாங்க. இப்போ ஏன்னா சோசியல் மீடியா வந்த பிறகு அந்த ஹேண்ட்லிங் நேரடியாகவே பார்க்குறாங்க.
ஆமாம்,
அப்போ அவங்களுக்கே தெரியுது நம்மளை பற்றி இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கா, உடனே பதில் சொல்லுவோம் நம்ம அப்படி. இப்போ ரொம்ப கிளவர் ஆயிட்டாங்க சார். முன்னாடி தான் வந்து ஐயோ அப்படி நம்மளுக்கு தப்பாக சொல்லிடுவானே, இது நம்மளுடைய இது போயிருமே, அவன் மரியாதை போயிடுமே, அதெல்லாம் கிடையாது. இப்போ நான் தப்பு பண்ணா தப்பு, சரின்னா சரி, அவ்வளவுதான். இப்ப இதுல கூட பாருங்க, அவங்க சொன்ன ஏதாவது உண்மைக்கு பக்கத்துல கூட கிடையாது. யோகி பாபு பத்தி அவங்க சொன்னதுல உண்மைக்கு கொஞ்சம் கூட பக்கத்துல கூட கிடையாது. நீ நேர்மையா இருந்தீங்கன்னா இன்னார் தான் சொன்னாருன்னு சொல்லணும்ல. இந்த பட கம்பெனில இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லு. என்ன உனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் எல்லாரையும் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குற ஆள் தானே. யாருக்கு சாதகமாக நீ ஒன்றும் நடந்துக்கிறது கிடையாது இல்ல. அவர் உனக்கு என்ன பிரச்சனை? யோகி பாபு வருமான வரியில மாட்டி விடுற மாதிரி கதை சொல்லுவாராம். யோகி பாபு நல்லவனே கிடையாதுன்னு சொல்லுவாராம். காசு வாங்கிட்டு ஏமாத்துவாருன்னு சொல்லுவாராம். ஆனா வந்து இது எதுக்கும் ஆதாரம் சொல்ல மாட்டாராம். வா முருக கடவுள்கிட்ட வா, கடவுளை எதுக்கு கடவுளை கூப்பிடுற? உனக்கு என்ன, உனக்கும் அந்த கடவுளுக்கு என்ன சம்பந்தம்? இதெல்லாம் வந்து பரபரப்புக்காக தங்களை காமிக்கிறது சார். அவங்க அசிங்கப்பட்டு ரொம்ப காலம் ஆயிடுச்சு சார். பல விஷயங்கள் அசிங்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு படம், என்னுடைய நண்பரோட படம், அந்த படத்தை வந்து பைலிங்குவல் தமிழ் தெலுங்கு ரெண்டு இடத்துலையும் அவங்க வந்து பூஜை போட்டாங்க. ஸோ தமிழில் பூஜை போட்டாங்க, தெலுங்குல ஹைதராபாத்ல எங்கேயோ சம்திங் பூஜை போட்டிருக்காங்க. அதற்கு இங்கே வந்து இசைஞானி போனார். இங்கேருந்து காரில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இசைஞானியுடைய கார் விபத்தில் சிக்கியதுன்னு செய்தி போட்டாங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. இப்படி பல பொய்களை அள்ளி விட்டவங்க தான் அவங்க. ஏன்னா அந்த தயாரிப்பாளர் புலம்பிட்டார் அப்புறமா, ஏன் சார் இவங்க இப்படி இருக்காங்க, ஓ தப்பான நபர்களாக இருக்காங்க, நடக்காத ஒரு விஷயத்தை எப்படி சார் அவங்க சொல்லுவாங்க? இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்களை நம்ம உதாரணம் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவும் பொய்யை தவிர வேற எதுவும் உண்மை இருக்கிறதே இல்லைங்க. ஏதோ அவங்களுடைய நேரம் அவங்களுக்கான ஒரு பெரிய ஃபாலோயர்ஸை வந்து உருவாக்கி வச்சுக்கிச்சு. நமக்கு பெரிய இத்தனை லட்சம் ஃபாலோயர் இருக்கிறாங்கன்ற மாயையில என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த சினிமா தானே சோறு போடுது உனக்கு, கொஞ்சமாவது குறைந்தபட்ச நாகரிகம் வேணாம். ஒருத்தரை குறித்து சொல்லலாம் சார். இப்போ அந்த படத்துக்கு பிரச்சனை இருக்கு, அந்த தயாரிப்பாளர் மாட்டிக்கிட்டாரு, அவரால் இந்த நடிகருக்கு இவ்வளோ நடிகர் ரொம்ப தொல்லை கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்க உங்களுக்கு அறிமுகமான நடிகர்னா நேரடியாகவே சொல்லலாம், எப்பா அந்த மாதிரி உன்னை பத்தி மீடியாவில் பேசுறதுக்கு நிறைய தகவல் வருது, பேசினா அசிங்கமோ, ஏன்பா அது பேசி முடிக்க வேண்டியதானே, பிரச்சனையை தீர்க்க வேண்டியதானு சொல்றது தான் நாகரிகமான நட்புக்கு இலக்கணம். சரி, அது கூட மதிக்கவே இல்லை அவர், உன்னை மீடியாக்காரனாவே மதிக்கலைன்னு வச்சுங்களேன். அப்ப நீங்க வந்து இங்க பொது வழியில பேசுறீங்கன்னா ஆதாரத்தோட தான் பேசணும். காசு வாங்கின விஷயத்தை நீ ஆதாரத்தோட எப்படி நிரூபிப்ப? காசு கொடுத்தவருக்கும் வாங்கினவருக்கும் தான் தெரியும், சொல்லாம தெரியாது. ஃபோன் கான்வர்சேஷன் இருக்குல்ல, ஃபோன் கான்வர்சேஷனை நீங்களும் நானும் பேசுறீங்கன்னா ஒன்று நீங்க சொல்லணும், இல்லை நான் சொல்லணும். பல இடங்கள் பல விஷயங்களை எடுத்து பாருங்களேன், ஏதோ இவங்க கிட்டயே சொன்ன மாதிரியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, யாரா சொன்னாலும் தெரியாது. இதெல்லாம் பரபரப்புக்கான ஆட்கள் சார் அவங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு அப்படியே, ஏன்னா இவங்க என்னன்னா யோகி பாபு டீல் பண்ண மாதிரி தான். அவர் எதோ ரியாக்டே பண்ணலையே, ஒரு போட்டோ போட்டாரு, ஒட்டு மொத்தமும் தெரிஞ்சிருச்சு இவங்க சொன்ன எல்லாம் பொய் அப்படின்னு. அவ்வளவுதான், அப்படிதான் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.